கஷ்டப்பட்டு நான் வந்து உண்டி எந்திரிச்சு வந்து உட்காந்துருவேன் எவனோ ஒருத்தர் ரூமுக்குள்ள ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவான்னா அதெல்லாம் வேடிக்கை பாத்துட்டு போறேன் பேப்பர் நான் கிடையாது அதையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அதனால எதுக்கு இங்க வந்து நம்ம வந்து அவனுடைய உழைப்பை வந்து உன்னுடைய வைத்த பழக்கிறதுக்காக இன்னொருத்துடைய உழைப்பை நீ சுரண்டி சாப்பிட நினைக்கிறத விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது இது யார் ஒருத்தர் செய்யணும் நான் சொல்றேன் இருபத்தி நாலு வருஷமா இருக்கேன் நந்தாவில் லடுக்கு பாண்டியா நடிச்சதுல இருந்து இன்னொரு வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இடத்துல கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருஷம் நடிக்காம போயிட்டேன் ஆனா இது வரைக்கும் நான் யார் ஆபீஸ்லையும் போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு நான் கேட்டதே கிடையாது என எப்ப நம்ம அந்த வேலை செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க சினிமாவில் மட்டும்தான் நடக்கும் நம்ம ஒரு காமெடியனாக இருப்போம் இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருப்போம் நம்ம கூட உட்காந்து சரகு போட்டுக்கிட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டுக்கிட்டே கேட்பாங்க டேட்டு நம்ம பக்கத்தில் உட்காந்துருப்போம் ரொம்ப வலிக்கும் அது ஆனால் அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன் நிறைய பார்த்துருக்குறேன் அதெல்லாம் தேனப்படி பண்ணுவோம் என்ன அதில் என்ன இருக்குது என்ன ஏன்னா தேனப்பன் வந்து இன்னைக்கு நேற்று எனக்கு எனக்கு அண்ணன் தான் எனக்கு அண்ணன் தான் அவரு இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் ரொம்ப நெருக்கம் ரெண்டு பேரும் ஏன்னா அதான் தயாரிப்பாளரே குடுக்கறேன்னு சொன்னா கூட இந்த ஆளுக்கும் எடுத்து விட்டுருவோம் இருபத்தோரு வருஷத்துல ஒரு பத்திரிகையில நல்லா என்ன எழுதலைங்கிறதுக்கெல்லாம் நான் சண்டையெல்லாம் போட்டு வீடு வீடு எல்லாம் வீடுக்கெல்லாம் போயிருக்கிறேன் ஏன் அவ்வளோ வளச்சிருக்கேன் அந்த படத்தில் சும்மா இவர் மட்டும் பலரும் இருக்கிறாருன்னு என் பேராக இருந்துடியா நான் கடைசியாக நடித்த ஜிவி பிரகாஷ் கூட நடித்த படத்துல இருந்து அதர்வார் கூட நடித்த படம் யாரும் கூட நான் மொத மூணு நடிக்கிறேனோ அது வில்லன் அஜித் சார் கூட நடித்தா இருக்கட்டும் விஜய்கித்து விஜய்க்கு கூட திருமலையில் நடிச்சதா இருக்கட்டும் இப்படி எந்த நடிகர்கள் கூட நான் மொதல் போய் ஒர்க் பண்ணேன்னா அது எனக்கும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் ஒரு ஹெல்த்தியாக தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் இது இந்த படத்தில் நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா நான் எந்த அலுவலகத்துக்கு போயெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க நான் கேட்டதே கிடையாது எல்லாம் நல்லா இருக்கீங்களா ரொம்ப மகிழ்ச்சி அவங்க எல்லாரையும் சந்தித்தது ஏற்கனவே நம்ம அந்த சல்லியர்கள் படத்தோடைய விழாவில் தம்பி தயாரிப்பாளர் வந்திருந்தார் தம்பி அன்னைக்கு பேசும்பொழுது எப்படி பேசுனாரோ அதே தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு உண்மையிலே வந்து மைக்கேல் எனக்கிட்ட அறிமுகப்படுத்துனது தேனப்பன் தான் ரொம்ப நல்ல கதை வித்தியாசமான ஒரு கதை அந்த பையன் அவளை அணித்தரமாக அழுத்தமாக பேசுகிறதுக்கு காரணம் கடினமாக உழைச்சிருக்கார் அவருடைய ப்ராடக்ட் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அதே மாதிரி சிவா வந்து ரொம்ப தங்கமான ஒரு ஆள் காசு இருக்கிறவங்களாம் நல்லவனால் சொல்ல முடியாது காசு இருக்குங்கிறதுக்காக அவனை நல்லவனாக சொல்ல முடியாது காசு தான் எல்லார்கிட்டையும் இருக்கு காசு வச்சுருக்கவங்களாம் நல்லவன் கிடையாது இல்லை ஆனால் இவனுக்கிட்ட காசு இருக்குது ஆனால் அந்த காசு அவன் எல்லாம் சம்பாதிக்கலை அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த போய் பிடிச்சிருக்கிறான் கவிஞர் தம்பி சினேகன் சொன்னது மாதிரி அவன் வந்து அந்த ஊரில் போய் நியூசிலாந்துல போயிட்டு பாராளுமன்ற மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு எலெக்ஷனில் தேர்ந்தெடுக்கிறான் ஒரு இந்தியனு அதுவும் நம்ம ஆந்திராவுக்கு பக்கத்தில் இங்கே இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் தேர்ந்தெடுக்கிறாங்கிறதே அது நமக்கு ஒரு பெரிய வெற்றி தானே ஸோ அதனால அந்த இடத்துக்கு வர்றதுக்கும் தம்பி ரொம்ப உழைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்துருக்கான் ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பழு கற்ற ஒரு தாய்ப்பாடு மாதிரி அவன் அவ்வளோதான் இதுக்கு மேலே அவனை பற்றி நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது ஒரு தாய்ப்பார் மாதிரி அவனுடைய குணம் எல்லாமே அதனால் அப்படி ஒரு நல்ல நல்லவன் ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல உழைப்பாளியை ஒரு ரொம்ப திறமையான பையன் அவன் எல்லாமே அவனே ஒத்துக்கிட்டான் ஷார்ட் டெம்பர் அது இதுன்னு சொல்லிட்டான் அது எல்லாமே பிடிவாத என்ன கிரியேட்டர்ஸுக்கு தானே தான் நினைக்கிறத வந்து அவங்க கிடைக்கணும்னு நினப்பாங்க இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படம் நடிச்சிருக்கிறேன் சில படங்கள் எனக்கு பிடிக்கும் சில கதாபாத்திரங்கள் பிடிக்கும் இருபத்தி நாலு வருஷமா இருக்கேன் நந்தாவில் நொடுக்கு பாண்டியா நடிச்சதுல இருந்து வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இடையில கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருஷம் நடிக்காம போயிட்டேன் ஆனா இது வரைக்கும் நான் யார் ஆபீஸ்ல போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்குள்ள வாய்ப்பெல்லாம் நான் கேட்டதே கிடையாது ஏன்னா எப்போ நம்ம அந்த வேலை செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க சினிமாவில் மட்டும் தான் நடக்கும் நம்ம ஒரு காமெடியாக இருப்போம் இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இருப்போம் நம்ம கூட உட்காந்து சரக்கு போட்டுக்கிட்டு இன்னொரு ஆர்டிஸ்டே கேட்பாங்க டேட்டு நம்ம பக்கத்தில் உட்காந்துருப்போம் ரொம்ப வலிக்கும் அது ஆனால் அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன் நிறைய பார்த்துருக்குறேன் அதெல்லாம் தேடப்பட பண்ணுவோம் என்ன இருக்குது என்ன ஏன்னா தேடப்படை வந்து இன்னைக்கு நேற்று எனக்கு எனக்கு அண்ணன் தான் எனக்கு அண்ணன் தான் அவரு இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் ரொம்ப நெருக்கம் ரெண்டு பேரும் ஏன்னா அதான் தயாரிப்பாளரே எடுத்து விட்டுருவா தயாரிப்பாளர் சரிப்பா நல்லா நான் சொல்றது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் நான் பாடகரா இருந்து ஒரு கானா பாடகர் அப்படிலாம் தான் நான் கிராமிய பாடகரா இருந்து தான் வந்தேன் கே சிறைகுமார் சார் ஒரு படம் நாட்டானன்னு ஒரு படம் எடுத்தான் உங்களுக்கான நான் வரும் அதில் நாட்டானா பாதம் பட்டா நல்ல வெள்ளாமே விளையும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு நான்தான் பாடினேன் சிற்பி சார் மியூசிக்ல நான்தான் பாடினேன் அதுக்கு வந்து எனக்கு பாட வச்சிட்டு திருப்பி அவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு இது கமர்ஷியல் ஏதோன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க ஆனால் அந்த காசு பேட்டா கொடுக்குறதுக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய் என்ன இரநூறுவா கொடுக்குறாரு இவர் தான் அதுக்கு மேனேஜர் நான் தான் நான் பாட்டு பாடுறதில்ல நானும் அந்த மாட்ட வாய்ப்பு கேட்டேன் நீங்கள் தானே என்ன கூப்பிட்டீங்க என் வாய்ஸ் நல்லா இருக்குன்னு அப்போ ஐநூறுவா இப்படியான்னு சொல்லி தான் சண்டை போட்டு வாங்கிட்டு போனேன் ஐநூறுரூவா இவர்கிட்ட அதனால இந்த சினிமா உலகம்ங்கிறது இப்படித்தான் இங்க வந்து அவ்வளவு ஈஸியா யாருடைய திறமை யாரும் இது பண்ணிக்கிறது இல்லை என்னை பொறுத்தவரை என்னன்னா ஒன்னு வாய்ப்புகள் வரணும் வரணும்னா வாய்ப்புகளை உருவாக்கணும் நான் உருவாக்க தெரிஞ்சேன் ஏன்னா நான் என்னை அப்படித்தான் உருவாக்கிட்டேன் ஏன்னா இந்த விழாவில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் ரகு இருக்காருல்ல நாங்கள் ரொம்ப க்ளோஸ் நண்பர்கள் ஒரே ஒரே இடத்துல ஒரு வித்து போனால் தெரிந்த இங்கிட்டு தான் வடப்பள்ளியில் அந்த பாக்காரத்து அந்த அந்த ஏரியா தான் உனக்கும் தெரியுமே நிறைய பேர் என் கூட டிராவல நிறைய பேர் இருக்காங்க வேற வேற முகத்துல வேற வேற அடையாளத்துல உட்கார்ந்து இருப்பாங்க சில பேர் ஏதோ ஒரு கோட்ட கூட இருப்பாங்க சாப்பிட்ட இடத்துல கொஞ்சம் கம்மியா போட்டிருப்ப ஏதோ நடந்திருக்கும் ஏதோ ஒன்னு நடந்திருக்கும் எதுவுமே இல்லாம தான் இங்க இல்ல பெரிய டிராவலிங் இருக்கு இருபத்தோரு வருஷத்துல ஒரு பத்திரிக்கையில நல்லா என்ன எழுதலைங்கிறதுக்கெல்லாம் நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன் வீடு வீடு எல்லாம் போயிருக்கிறேன் ஏன் அவ்வளோ வளச்சிருக்கேன் அந்த படத்தில் சும்மா இவர் மட்டும் பலரும் இருக்கிறாருன்னு என் பேர எழுதுறியா ஆ ஸோ அந்த மாதிரி அதனால இதை எதுக்காக சொல்ல வரேன்னா மைக்கேல் வந்து இந்த கதையை வந்து இப்படித்தான் வரணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக நம்பி அதுக்கான கேமராமேன் அந்த தம்பி கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப கடினமா உழைச்சிருக்காங்க கொஞ்சம் வித்தியாசமா நீங்க பார்ப்பீங்க எல்லாருமே தமிழக ஆடியன்ஸ் எல்லாருமே அது வந்து இயக்குனருடைய ஒரு பார்வை தான் அதுக்கு கொண்டு அவர் அடாப்ட் பண்ணிக்கிட்டார் அவர் அவர் வந்து அவர் சொல்ற மாதிரி விமல் கூட இதான் முதல் படம் இன்னொன்னு எனக்கு ஒரு சின்ன அது சினிமாவில் அதை சொல்ல அதை எப்படி எல்லாம் எடுத்துக்குவாங்க பரவாயில்ல தோன்றவே சொல்லிடுவோம் எனக்கு சினிமாவில் இது வரைக்கும் நான் நடித்ததில் முதல் எந்த ஹீரோ கூட நடிச்சாலும் அந்த படம் ஏதோ ஒரு கவனிக்கக்கூடிய கூடிய படமா வரும் இது வரைக்கும் நடந்திருக்கு எத்தனை எந்த படத்துல எடுத்துக்காங்க நான் கடைசியாக நடித்த ஜிவி பிரகாஷ் கூட நடிச்ச படத்துல இருந்து அதர்வா கூட நடித்த படம் யார் கூட நான் மொதல் மூணு அது வில்லல் அஜித் சார் கூட நடிச்சா இருக்கட்டும் விஜய்க்கு விஜய் கூட திருமலையில் நடித்ததாக இருக்கட்டும் இப்படி எந்த நடிகர்கள் கூட நான் மொதல் போய் ஒர்க் பண்ணேன்னா அது எனக்கும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் ஒரு ஹெல்த்தியாக தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் இது இந்த படத்துல நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா நான் எந்த அலுவலத்துக்கு போயெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க நான் கேட்டது கேட்டதே ஆனால் ஒரு கதை கேட்டுட்டு அந்த கேரக்டர் நான் நடிப்பேன்னு நிறைய நான் அதுக்குள்ள நிறைய யோசிச்சு ஆசைப்பட்டுட்டு அந்த கதையை என் பையன்கிட்டையும் சொல்லி என் ஒய்ஃப்கிட்டையும் சொல்லி சூப்பரான ஒரு கேரக்டர் கிரேஸ் அது கிடைச்சதுன்னா ஒரு நடிகைனா நம்ம செத்ததுக்கு அப்புறம் நாலு படம் காட்டுவாங்க இல்லை அதில் ஒரு படம் இது இருக்கும் கிரேஸ் அப்படின்னு நான் என் ஒய்ஃபுகிட்டே என் பையன்கிட்டே நான் சொன்னேன் ஆனால் திடீர்னு பார்த்தா அதில் நான் இல்லை திடீர்னு இல்லைன்ட்டாங்க ஒரு ஒன்று ஒன்றரை வருஷம் ட்ராவல் பண்ணிட்டேன் நானும் அந்த இதில் அந்த கொரோனாவில் அடிபட்டவன் தானே நானும் திண்டுக்கல்ல ஹோட்டல் ஆரம்பிச்சு அதில் ஒரு ரெண்டு கோடி ரூபா போச்சு அந்த கொரோனா டயத்தில் தான் கொரோனாவில் இவன் மட்டும் பாதிக்கப்படலை எல்லாருமே பாதிக்கப்பட்டான் உலகமே பாதிக்கப்பட்டுச்சு ஆனால் அதில் எனக்கு ஒரு நல்ல நேரம் இருந்துச்சு அந்த கொரோனா டயத்தில் தான் இன்னைக்கு சிவகங்கை இருக்கிற தோட்டத்தை நான் உருவாருங்க அங்கேதான் அந்த கதையும் தம்பிக்கிட்ட கேட்டேன் ஸோ அப்போது அந்த கதை திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனி வேற ஒரு நடிகர் அப்படின்னு போயிடுச்சு அப்ப என் பையன் கிட்ட மறுபடியும் சொன்னேன் என்னடா ஆசைப்பட்டோம் கிடைக்கல பட் ஆனால் ஒரு கதையில ஒரு கதாபாத்திரம் தான் நடிக்கணும்னு விதி இருந்தால் அதை எவனாலேயே மாற்ற முடியாது அது மட்டும் ஆணித்தரமான ஒரு உண்மை அதே விஷயம் விஷயம்தான் இப்போ நான் சொல்றேன் சொல்றது விஷயம் வந்து வேற யாருந்தாலும் கூட கான்ஃபிடென்ட் நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை என்ன அது நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு அதனால என் பொண்டாட்டியிட்ட சொல்லுவேன் இன்னும் வீடு கட்டல வீடு கட்டல நேற்று வந்து நடிகர்லாம் வீடு கட்டியிருக்காங்க நீ இன்னும் வீடு கட்டல ஒண்ணும் கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆனா அவட்ட நான் சொன்னேன் சாஸ்திரி பவன் கவர்னர் இருக்காரு சாஸ்திரி பவன் கருணாசி மேல பட்டா மாணவனு இதை நடக்கும் கிரேசு பெருசா ரொம்ப கவனப்படாத அது நடக்கும்னா நடக்கும் அப்படின்னு அதனால இந்த முதல்ல இந்த விழாவுக்கு வந்திருக்க கூடிய தம்பி சினேகன் தம்பி ரோபோ சங்கரவ பார்த்தோம்னா கை கொடுத்தேன் அண்ணன் பழைய மாதிரி ஆயிட்டனா அப்படின்னு சொன்னான் உண்மையிலேயே எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப நெ பழக்கம் நெருக்கம் என்ன மாதிரி ஒரு நான் இருந்து வாழ்க்கையில் ஜெயித்தவன் அதனால் அவன் இடையில உடம்பு சரியலாம் போனதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஆனால் வில் பவர் வந்து மீண்டும் அதிலேருந்து இன்னும் ஓப்பனை சொல்லப்போனது மரணத்தை ஒரு அடையாள தான் என்னை நான் இப்போ பார்க்குறேன் உண்மையில் அது அது இப்போ ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் செந்திலாதன எனக்கு ரொம்ப வருஷம் பழகம் ஸோ இங்கே இருக்கக்கூடிய தம்பி விமல் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நடிகை கூட எனக்கு சீன் இல்லை பட் நான் இப்போ தான் அவங்களை பார்க்கறேன் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பங்காளி அடுத்த தம்பி இயக்குனர் பிரபாகரன் அதே மாதிரி உங்க படம் நான் இன்னும் பார்க்கல ஏன்னா நிறைய சொன்னாங்க கடல் சத்தியும் நான் பார்க்கலை நான் பார்த்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன் ஸோ எனிவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் உங்ககிட்ட இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறது தேனப்ப ஆரம்பிச்சதுதான் ஏன்னா அப்போ நானும் ஈசி மெம்பராக இருந்தேன் ப்ரொடியூசர் கவுன்சிலில் அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது அது சொன்னது இப்போ தேனப்படன்னு சொன்னது உண்மை அதில் கருத்து கிடையாது அந்த நேரத்தில் நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா நான் இடைப்பட்ட கொஞ்சம் நாள் நாங்கள் இல்லை நான் வெளிநாடு போயிருந்தேன் ஆனால் வந்து நான் இன்னைக்கு நடிகர் கருணாசை தெரியும் ரொடுகு பாண்டிய தெரியும் தானா பாடகரை தெரியும் கிராமிய பாடகரை தெரியும் ரகுநந்தன் தங்கியிருந்த அதே இடத்துல நானும் தங்கியிருந்தேன் கிட்டத்தட்ட நான் அப்போவே வந்து ஒரு இரநூத்தம்பது கேசட்டுக்கு மேலே போட்டிருக்கிறேன் ஒரு ப கேசட்டுக்கு பத்து பாட்டுன்னா கூட இரநூத்தம்பது பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்கிறேன் அதையும் தாண்டி மியூசிக்கும் பண்ண ஒரு நாலஞ்சு படம் ஆனால் என் சக நண்பராக ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல படங்களாக சொன்னது மாதிரி சினேகன் சார் சொன்ன மாதிரி அந்த மெலடி பாடல்கள் ராஜா சாருக்கு பிறகு அது ரொம்ப ஈர்ப்பாடு மாதிரி மக்களை வந்து இளைஞர்களை ஒரு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நுணுப்பமான ஒரு இசையமைப்பாளரா இன்னைக்கு என்னுடைய நண்பன் இருக்கக்கூடிய அதே மேடையில் அவர் இசையமைச்சிருக்கக்கூடிய அந்த படத்துல நானும் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கோங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருஷமா ஒரே சும்மா ஒரு தெருவில் ஆர்மணி த வச்சுட்டு அவரும் வாசிச்சு நானும் கொட்டி வச்சு வாசிச்ச காலங்களும் இருக்கு ஏன்னா இன்னைக்கு பாக்குற தலைமுறைகளுக்கு என்கிட்ட என்னென்ன இருக்குன்னு தெரியாது நான் தொண்ணூத்தி ரெண்டுல புரட்சி தலைவன் அம்மா கிட்ட வந்து நைன்டீன் நைன்டி டூ மாநில கல்லூரியில படிக்கும் போது இந்த பெஸ்ட் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இன் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேயே சிறந்த பழக்குரல் நிகழ்ச்சி செய்யக்கூடியவனா நான் தேர்ந்தெடுத்தேன் அந்த அம்மாட்ட அஞ்சு சவரன் நகை கொடுத்தாங்க அதுக்கப்புறம் துண்டு துண்டா வெட்டி வித்துட்டேன் அது வேற பட் ஆனா வாங்கி இருக்கிறோம்

எந்த ஒரு உண்மையாக இருந்தால் அந்த உண்மைக்கான ஊழியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை யாராலும் தடுக்க முடியாது இந்த படத்துக்காக உடைச்சிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி சிவா அதே மாதிரி சுந்தர் அவன் இருக்கான் அவன் இங்கே இருந்தாலும் அவன் அவனும் ஒரு அற்புதமான ஒரு பையன் நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில் இருக்கான் என் மூத்தவன் தாமனிக்கு திருநெல்வேலி போயிருக்கான் சோ நாங்க எல்லாருமே இந்த படம் இங்கே இருக்கக்கூடிய அவரை எப்படி இயக்குனருடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்கிறாங்களோ அவரை விட எனக்கு இங்கே இருக்கிறவங்களும் நண்பர்கள் இங்கே இருக்கக்கூடிய நீங்களும் எனக்கு நண்பர்கள் ஏன்னா என்ன கிட்ட எந்த முடிவு முறை கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெரியும் சில பேர் எவ்வளோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கதைக்கு ஒரு முடிவுரை இருக்கு அதையும் இங்க இங்கே அவரை ஈஸியெல்லாம் விட்டுட்டுலாம் போக மாட்டேன் நான் முப்பது நாற்பது வருஷம் உழைச்சி கஷ்டப்பட்டு நான் வந்து உண்டி எந்திரிச்சு வந்து உக்காந்துருவேன் எவனோ ஒருத்தர் ரூமுக்குள்ள ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவான்னா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போகிற பேப்பையெல்லாம் நான் கிடையாது அதை நீங்க மனசுல வச்சுக்கங்க யாராயிருந்தாலும் சரி அவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அதனால எடுத்து இங்க வந்து நம்ம வந்து அவனுடைய உழைப்பை வந்து உன்னுடைய வைத்த படைக்கிறதுக்காக இன்னொருத்தருடைய உழைப்பை நீ சுரண்டி சாப்பிட நினைக்கிறத விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது இது யார் ஒருத்தரும் செய்யறோம்னு நான் சொல்றேன் யார் எங்க தவிர செய்கிறாங்களோ அவங்களுக்கு அது புரிஞ்சா போதும் ஆக இந்த இருபத்தி நாலு வருஷத்துல இந்த தமிழ் சினிமாவில் ஒரு பாடகராக இந்த காலத்திலிருந்து ஆனந்தவர்களுடன் பத்திரிக்கை உங்களுக்கு தெரியும் அந்த பத்திரிகைகள் பாட

மேலும் பல மைக்கங்கள் உருவாக்குவார்கள் மேலும் பல படங்களை சிவா எடுப்பான் என்பதை உறுதி கூறி உங்களை அந்த பேரில் சந்தித்துதலை பெருமை அடைந்து வாய்ப்புக்கு நெறிமுறை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்